இப்ப நல்லா கவனிங்க, கணவன் பேசும்போது எரிச்சல் வருது, மனைவி பேசும்போது எரிச்சல் வருதுன்னா அது ஒரு போராட்டம். அது உங்களை வாழ விடாதபடி எழும்பி இருக்கிற ஒரு சத்துருவின் போராட்டம். என்ன பண்ண, இந்த மாதிரி போராட்டம் வந்து என்ன பண்ணணும் சொல்லுங்க, என்ன பண்ணணும்? பொறுமையா இருந்தாலும் வேலையாகாது. தயவு செய்து தேவ சமூகத்துல உபவாசம் இருந்து ஜெபிக்கணும். அழுகு, நீங்க கொடுத்த கணவன் தான்ப்பா, நீங்க கொடுத்த மனைவி தான்ப்பா, ஏன் அவங்க பேசுற எனக்கு கோபம் வருது, ஏன் எரிச்சல் வருது? நாங்க ஒருத்தர் ஒருத்தரை புரிஞ்சு கொள்கிற ஞானத்தை கொடுங்கப்பா. ஞானம் இதுதான் புத்தி உள்ள ஸ்திரீ செய்ய வேண்டிய, ஒரு வீட்டை கட்டுகிற ஒரு ஸ்திரீ செய்ய வேண்டிய காரியம் என்னன்னா, குடும்பத்துல நடக்கிற ஒவ்வொரு பிரச்சனையும் எங்கதான் கொண்டு போகணும்? உங்களை உங்க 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 அப்பா கிட்ட, உங்க அம்மா கிட்ட, கூட பிறந்தவங்க கிட்ட இப்படி எல்லாம் கொண்டு போயிட்டு பிரச்சனையை தீர்க்கணும்னு நினைச்சீங்கன்னா எந்த ஜென்மத்திலையும் தீர்க்காது. எந்த ஜென்மத்திலையும். உங்க கணவன் சரியில்லை அப்படின்னா யார்கிட்ட தான் போகணும்? யார்கிட்ட தான் போகணும்? தேவ சமுத்திரம் போகணும். இப்ப ஆவணம் என்ன ஆயிருது? பிரச்சனை எங்க போயிடுறோம்? எங்க போயிடுறோம்? நேரா. இப்ப ஸ்பெஷல் என்னன்னா போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் என்ன பண்றாங்க? இப்ப அப்பா அம்மா எல்லாம் முடிஞ்சு டைரக்டா என்ன பண்றாங்க? போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போகிற அளவுக்கு ஆச்சு. நான் தேவ சமூகத்துல இருந்து சொல்கிறேன், புத்தியுள்ள ஸ்திரீ ஹல்லேலூயா. எதை கட்டுகிறாள்? எதை கட்டுகிறார்? வீட்டை கட்டுகிறார். வீ- ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு பிரச்சனை வருதுன்னா வீட்டை கட்டுகிறது தேவனுடைய வேலை. அல்லேலூயா. வீட்டை கட்டுகிறது யாருடைய வேலை? தேவனுடைய வேலை. அவர்தான் வீட்டை கட்டுறாரு. அப்ப நான் என்ன பண்ணணும்னா, என் வீட்டை கட்டக்கூடியவரோடு புத்தியுள்ள ஸ்திரீ இணைந்து ஒவ்வொரு நாளும் அதிகால வேளையில தேவ சமூகத்துல போய் சொல்லணும், இன்னைக்கு என் குடும்பத்தை நடத்த வேண்டிய ஞானத்தை தாங்கப்பா.